Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய ரெண்டு எக்ஸாம், நிறைய எக்ஸாம் இருக்குது. அதில் ரெண்டு எக்ஸாமுக்கு வந்து நிறைய காம்படிஷன் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒன்று TN TET exam, ரெண்டாவது PGTRB exam. இந்த வீடியோ தொகுப்பில் TN TET exam paper 1 paper 2 எந்த மாதம் வந்து கால்பர் வந்து பண்ணுவாங்க, அதே மாதிரி வயது வரம்பு என்ன, பேப்பர் 1க்கு வந்து என்ன சிலபஸ் எப்படி படிக்கணும், பேப்பர் 2க்கு வந்து என்ன சிலபஸ் எப்படி படிக்கணும், சேம் டைம் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 நம்ம கிளியர் பண்ணுறோம், சர்டிஃபிகேட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, இதுக்கு அப்புறமா வந்து என்ன எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக இந்த வீடியோ தொகுப்பு எல்லாமே வந்து paper 1 paper 2 TET exam பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ பிஎட் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை என்னுடைய கனவு எல்லாமே வந்து ஆசிரியர் டீச்சர் வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்ரீமோட வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சார் நான் வந்து பேப்பர் 1 பாஸ் பண்ணி கையில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், அதே மாதிரி பேப்பர் 2 பாஸ் பண்ணி என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குது, நான் அடுத்து என்ன எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நான் ஹிண்ட் தருவேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்கிட்ட வந்து MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd, BE BEd qualification இருக்குது. நான் வந்து PGTRB எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறைய பேர் கேட்கிங்க. அதுக்குமே இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் தரேன், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஆர்பி வந்து ஏகப்பட்ட எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் TN TET exam ஆசிரியர் தகுதி தேர்வு, அதே மாதிரி PGTRB exam, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து அவ்வளோ காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு கேட்டகரியாக வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். பேப்பர் 1ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம 1ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்குமே வந்து டீச்சராக போகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம 12th முடிச்சு TN TET diploma teacher education இந்த கோர்ஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பேப்பர் 1க்கு வந்து எலிஜிபிள். 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்குமே வந்து டீச்சராக வந்து போகலாம். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணுறது என்ன அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப குழந்தைங்க வந்து ரொம்ப பிடிக்கும், ஸோ அதனால் வந்து எனக்கு அங்கே தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து இந்த டிடெட் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் சொல்கிறது ஏற்கனவே படித்தவங்க, தென் இப்போ யாராவது படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் 1 TET exam வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ இதுக்கு வந்து பேப்பர் 1 நம்ம வந்து கிளியர் பண்ணுறோம், உடனே போஸ்டிங் போட்டுருவாங்களா? போட மாட்டாங்க. நீங்கள் ரெண்டாவதாக ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும். அது என்ன எக்ஸாம்? செகண்டரி கிரேடு டீச்சர் நியமன தேர்வுக்கான எக்ஸாம் வந்து SGD. இந்த எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஏன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வேகன்சி ஒரு 500 இருக்குது, ஒரு 1000 இருக்குது, ஒரு 5000 வேகன்சி இருக்குது அப்படின்னா இங்கே 20,000 பேர் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வைக்கும்போது ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அதனால அதுக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் வைக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து போஸ்டிங் வந்து போடுதாங்க. இப்போதைக்கு வந்து செகண்டரி கிரேட் டீச்சர், அதே மாதிரி UGTRB ரெண்டுக்குமே வந்து எக்ஸாம் முடிஞ்சிச்சு. அதுக்கான certificate verification and further update எல்லாமே வந்து இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ பேப்பர் 1 வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். படிக்கல அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அப்போ இதுக்கான சிலபஸ் என்ன? சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப simple. Child development and pedagogy, அதே மாதிரி தமிழ், English, மேக்ஸு, என்வைரன்மெண்டல் ஸ்டடீஸு, இதிலிருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே வந்து 30 30 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இப்போ சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாலஜிலேருந்து 30 கொஸ்டின், தமிழ்லேருந்து 30 கொஸ்டின், இங்கிலீஷ்லேருந்து 30 கொஸ்டின், மேக்ஸ்லேருந்து 30 கொஸ்டின், என்வைரன்மெண்டல் ஸ்டடீஸ்லேருந்து 30 கொஸ்டின். அப்போது இது எல்லாம் சேர்த்து 150 வினாக்கள் வந்து வருது. இந்த 150 வினாக்களில் நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா பாஸ் பண்ணலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 90 மதிப்பெண்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காமனாக வந்து எஸ்சி, எஸ்டி எக்ஸெட்ரா இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 82 மதிப்பெண்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பெர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட் வந்து தருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பேப்பர் 1. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 53, 58. இப்போ 53 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி. ஸோ 58 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி, எஸ்டி எக்ஸெட்ரா இவங்க எல்லாத்துக்குமே வந்து 58. ஓகேவா? ஸோ நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸியாக வந்து படிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டீங்க. 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஆனால் படிக்கணும், அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஓகேவா? ஸோ 1லேருந்து 5, 8, 8ஆம் கிளாஸ் வரைக்குமே நம்ம வந்து படிக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம போக போகிறது வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் வந்து டீச்சராக வந்து போகும். ஸோ நம்ம படிக்க போகிற ஸ்கூல் புக்குமே வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்குமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கை வந்து கவர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். 90 மதிப்பெண்கள், 82 மதிப்பெண்கள் வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஏன்னா ஈஸியாக தான் இருக்க போகுது. அந்த சிலபஸை மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் நியமனத்திற்கு வந்து படிக்க ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் இயரில் வந்து நியமனத்திற்கு வந்து படித்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ அதுக்கான ஆன்சருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பப்ளிஷ் பண்ணல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுவோம். பட் நம்மக்கிட்ட படித்த எல்லாருமே வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் 2. பேப்பர் 2வை பொறுத்த மட்டும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா 12th முடித்து ஒரு டிகிரி முடித்து உங்களுடைய பிஎடு கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் 2க்கு வந்து எலிஜிபிள். அப்போது இந்த பேப்பர் 2 நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன பெனிஃபிட்? 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு டீச்சராக வந்து போகலாம். அப்போது இந்த பேப்பர் 2 சிலபஸ் என்ன? பேப்பர் 2 சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாலஜி 30 மதிப்பெண்கள் வந்துருக்கும். ஓகேவா? கல்வி உளவியல். அதே மாதிரி உங்களுடைய லாங்குவேஜ் தமிழா இங்கிலீஷா அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 30 மதிப்பெண்கள். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸு இந்த சப்ஜெக்ட் இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட 60 கொஸ்டின் இருக்கும். நீங்கள் சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸ்ல இருந்து மட்டும் 60 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் சேர்த்து ஒரு 150 மதிப்பெண்கள் ஆச்சு. அப்போ சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி உளவியல் அதுலேருந்து 30 கொஸ்டின் இருக்கு. தமிழ்ல இருந்து ஒரு 30 கொஸ்டின் இருக்கு. இங்கிலீஷ்ல இருந்து ஒரு 30 கொஸ்டின் இருக்கு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து கம்பல்சரி. ஓகேவா? எஜுகேஷனல் சைக்காலஜியுமே வந்து கம்பல்சரி. அப்போ எங்கே நமக்கு வந்து மாறுது? இப்போ நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ்ல இருந்து ஒரு 30 கொஸ்டின், உங்களுடைய சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு 30 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதாவது நீங்கள் மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து ஒரு 30 கொஸ்டின், அது போக எக்ஸ்ட்ரா சயின்ஸ்ல இருந்து பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இதுல இருந்து ஒரு 30 கொஸ்டின், அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30 கொஸ்டின், 60 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஹிஸ்ட்ரி டீச்சர், நான் வந்து மேஜர் வந்து வரலாறு அப்படின்னா வரலாறுல இருந்து மட்டுமே வந்து ஒரு 60 கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளவுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட். இதுக்கு நம்ம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை நல்லா படித்தா மட்டுமே வந்து போதுமானது, ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜி எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிஎடு ஃபஸ்ட்டு செம், அதே மாதிரி செகண்ட் செம், ஃபோர்த்து செம் இதை மட்டும் நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? வேற எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. சார் எக்ஸ்ட்ரா படிக்கணுமா, எக்ஸாம் கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்கிங்க. எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸி, பாஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. நமக்கு எது கஷ்டம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம், அதாவது யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட், அதில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல எஃபோர்ட் போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போது பேப்பர் 2க்கு என்ன ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 53லேருந்து 58 வயசு வரைக்குமே வந்து கொடுப்பாங்க. நம்ம என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நம்ம பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து UGTRB BT assistant exam வந்து எழுதணும். அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் தனி வீடியோ தொகுப்பாக தரேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்த பேப்பர் 2 எக்ஸாமுக்கு நியமன தேர்வு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து 2023 வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கான சிலபஸ் வந்து இருக்குது. செகண்டரி கிரேட் டீச்சருக்குமே சிலபஸ் இருக்குது. பிடி அசிஸ்டன்ட் UGTRB அதுக்குமே வந்து சிலபஸ் இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ சார் நான் வந்து பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கேன், பேப்பர் 1ம் இருக்குது, பேப்பர் 2 நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். நான் எந்த எக்ஸாம் வந்து சூஸ் பண்ணலாம்? நீங்கள் ரெண்டு எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ரெண்டு எக்ஸாமுமே வந்து கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்ஷன் சாய்ஸ் வந்து பேப்பர் 2 UGTRB BT assistant எக்ஸாமை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து போஸ்ட் ஹையர் கிளாஸ்க்கு வந்து நம்ம வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம வந்து டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் டீச்சர் பிடிக்கும் அப்படின்னா அது வந்து உங்களுடைய விருப்பம். ஓகேவா? அதே மாதிரி நியமன தேர்வு secondary grade teacher, PT assistant, UGTRB இந்த ரெண்டு எக்ஸாமுமே வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து எல்லாமே படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. பேப்பர் 2 நீங்கள் கிளியர் பண்ணி உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா 2013, 17, 24 இந்த மாதிரி இயரில் நீங்கள் பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக UGTRB BT assistant எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். மேபி 2025 எக்ஸாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த UGTRB BT assistant எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது எல்லாமே வந்து உங்களுடைய மேஜர் மட்டும்தான் படிக்க போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழ்ல இருந்து மட்டும் 150 வினாக்கள் வந்து கேட்பாங்க. பாட்னி மேஜர் அப்படின்னா பாட்னில இருந்து மட்டும் 150 வினாக்கள் வந்து கேட்பாங்க. சுவாலஜி மேஜர் அப்படின்னா சுவாலஜில இருந்து மட்டும்தான் வந்து 150 வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ நம்ம எப்படி PGTRB எக்ஸாமுக்கு மேஜர்ல இருந்து 110 கொஸ்டின் கேட்பாங்க படிப்போமோ அதே பேட்டர்ன் தான் வந்து இங்கே UGTRB BT assistant எக்ஸாமுக்கு வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். மேஜரை மட்டும்தான் வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ அதனால அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகேவா? இப்போ நிறைய பேர் கேட்குற விஷயம்னா, சார் என்கிட்ட பேப்பர் 1, பேப்பர் 2 இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே இருக்குது, நான் வந்து PGTRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பீங்க. ஸோ தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் TET exam எழுதுனீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு இன்னொரு எக்ஸாம் வந்து எழுதணும். கரெக்டாக நியமன தேர்வு வந்து எழுதணும். ஆனால் PGTRB எக்ஸாமுக்கு வந்து அப்படி ஒரு எக்ஸாம் வந்து கிடையாது. நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போகிறீங்க, உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் டேட் வைப்பாங்க. அந்த கவுன்சிலிங்கில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டு படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் ஆகும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போயிடலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம அகாடமியில் paper 1, paper 2, TET exam, அதே மாதிரி secondary grade teacher, BT assistant, UGTRB exam, PGTRB இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே வந்து இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link, PGTRB Telegram link, UGTRB Telegram link, TET exam Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயுமே வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லேயுமே நான் வந்து ப்ராட்காஸ்ட்டில் ஆட் பண்ணி உங்களுக்கான மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நான் வந்து கான்டாக்ட் பண்ணுவேன். அதையுமே வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்பர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், வேக்கன்சியை பார்த்துட்டு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அகாடமியில் வந்து பேப்பர் 1க்கும் படிக்காங்க, பேப்பர் 2க்கும் படிக்காங்க. இந்த பேப்பர் 1 பேப்பர் 2ல் பாஸ் பண்ணி secondary grade teacher, BT assistant, UGTRB எக்ஸாமுக்கும் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 கிளியர் பண்ணி எங்கிட்ட MSc BEd, MA BEd, MCom BEd இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அவங்க பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்குமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கனவு ஆசிரியர் கனவு அப்படின்னா ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்பர் வந்து வரப்போகிறது உறுதி, எப்போ வேணால் வரட்டும். அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம ப்ரிப்பராக இருந்தோம் அப்படின்னா நம்ம தான் வந்து வெற்றியாளர். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை paper 1, paper 2, TN TET exam preparation பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட், அதே மாதிரி டீச்சர்ஸ், இப்போ பிஎட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.